ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: ration பொருட்கள் கடத்தல், உடனே இந்த இலவச எண்ணுக்கு புகார் தெரிவிக்க வேண்டும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம் அல்லது சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலம் அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் விநியோகம் செய்து வருகிறது. அவ்வாறு விநியோகம் செய்யப்படும் அத்தியாவசிய பண்டங்களை சிலர் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றனர். மேலும் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் குடிமை பொருள் குற்ற புலனாய்வுத்துறை அலுவலர்கள் தொடர்ந்து ரோந்து பணி மேற்கொண்டு அத்தியாவசிய பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கலில் ஈடுபடுவோர் அல்லது உடந்தையாக செயல்படுவோர் மீது இன்றியமையா பண்டங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மற்றும் தொடர்புடைய கட்டுப்பாட்டு ஆணைகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய மேல் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் கள்ளச்சந்தை தடுப்பு மற்றும் இன்றியமையா பண்டங்கள் வழங்கல் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதின் படி அவ்வப்போது தடுப்பு காவலிலும் வைக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான ஒரு மாத காலத்தில் கள்ளச்சந்தையில் விற்பதற்காக கடத்த முயன்ற ரூபாய் முப்பத்தி நாலு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் மதிப்புள்ள மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து புள்ளி பதினேழு குவிண்டால் பொது விநியோக திட்ட அரிசி, இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது எரிவாயு உருளைகள், இருநூத்தி எழுபது லிட்டர் மண்ணெண்ணெய், ஐநூத்தி முப்பத்தி ஐந்து கிலோ கோதுமை, ஆயிரத்தி எழுபது கிலோ துவரம்பருப்பு, முப்பது கிலோ சர்க்கரை, பத்து பாக்கெட் பாமாயில் ஆகியவை கடத்தப்பட்டுள்ளது. மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட நூத்தி இருபத்தி ஒரு வாகனங்களும் கைப்பற்றுகை செய்யப்பட்டுள்ளன. குற்றச்செயலில் ஈடுபட்ட எட்நூத்தி முப்பத்தி ஐந்து நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கள்ளச்சந்தை தடுப்பு மற்றும் இன்றியமையா பண்டங்கள் வழங்கல் பராமரிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதின் கீழ் ஏழு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்றியமையா பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பாக பொதுமக்கள் one eight double zero five double nine five nine five zero என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே நியூஸ் தமிழ்நாடு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.